வணக்கம் அன்புக்கினிய மீன ராசி நேயர்களே, பங்குனி மாத ராசி பலன்களை பற்றி பார்க்கலாம். அதற்கு முன்னால் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த இடத்தில் இருக்கிறது என்று பார்க்கலாம். மேஷத்தில் குரு பகவானும், கன்னியில் கேது பகவானும், துலாத்தில் சந்திர பகவானும், மகரத்தில் செவ்வாய் சுக்கிரனும், கும்பத்தில் சனி சூரியன் புதனும், மீனத்தில் ராகு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இதனால் ஏற்படும் பலன்களை பற்றி பார்க்கலாம். சூரியன் ராசியில் இருப்பதினால் புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படவும். உடல் ஆரோக்கியத்தில் ஒருவிதமான மந்தத்தன்மை ஏற்படும். கொஞ்சம் சோம்பேறித்தனம் ஆயிடுவீங்க. காலையில் எந்திரிக்க முடியாது, நேரத்தில் வந்து படுக்க முடியாது, காலையில் சீக்கிரம் எந்திரிக்க முடியாது. மனதளவும் சரி உடலளவும் சரி கொஞ்சம் சோர்வு ஏற்படும். எதிர்பாராத சில செலவுகள் மூலம் நெருக்கடிகள் உண்டாகும். திடீர்னு ஏதோ ஒன்று செலவாகும், ரிப்பேர் ஆகும். அதனால் சின்ன சின்ன செலவுகள் வந்து வந்துட்டே தான் இருக்கும். செவ்வாய் பனிரெண்டில் இருப்பதனால் புதிய தொழில்கள் சார்ந்த செயல்பாடுகளில் அனுபவம் மேம்படும். புதன் ராசியில் இருப்பதினால் உடல் தோற்றப்பொலிவில் மாற்றம் உண்டாகும். கொஞ்சம் குண்டாயிருவீங்க, இல்லைன்னா கொஞ்சம் ஒல்லியாயிருவீங்க, ஏதோ ஒன்று வந்து மாற்றங்கள் ஏற்பட்டுதான் இருக்கும். பணிபுரியும் இடத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். சுக்கிரன் பனிரெண்டில் இருப்பதினால் எதிர்காலம் தொடர்பான சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். பங்குனி பத்தொன்பது முதல் சுக்கிரன் ராசியில் இருப்பதினால் தற்பெருமையின்றி செயல்படவும். நான் தான் பெருசு, நான் அப்படி பண்ணேன் அப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு தற்பெருமை பேச வேண்டாம், ஈகோ ப பா காட்ட வேண்டாம். அதனால உங்களுக்கு பிரச்சனை வரக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் இருந்தால் நல்லது. ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது நல்லது. என்கிட்ட பணம் இருக்குது, நான் இதை வாங்குறேன் அதை வாங்குறேன்னு சொல்லிட்டு அத்தியாவசிய பொருட்களை வாங்குறது தப்பு கிடையாது. ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் குறைத்து கொள்ள வேண்டும். குரு இரண்டில் இருப்பதால் தேவைக்கேற்ப தனவர்கள் கிடைக்கும். உங்களுக்கு பணம் வராதுன்னு கிடையாது, வந்துட்டு தான் இருக்கும். அதனால் அனாவசிய செலவும் செய்து செய்ய வேண்டாம். சனி பன்னிரெண்டில் இருப்பதினால் ஆன்மீக ரீதியான பயணங்களை மேற்கொள்வீர்கள். ஏதாவது ஒரு கோயில் குளத்துக்கோ ஏதோ ஒன்று கண்டிப்பாக போயிட்டு வருவீங்க இந்த பங்குனி மாதத்தில். ராகு ராசியில் இருப்பதினால் பிறரை நம்பி செலவு செய்வதை தவிர்ப்பது நல்லது. நான் அவனை நம்பி செலவு பண்ணேன், இவனை நம்பி செயல் பண்ணேன், அவன் அதனால நான் செலவு பண்ணேன், இவனால் இவனால் நான் செலவு பண்ணேன் அப்படிங்க சொல்ல வேண்டாம். யாரையும் நம்பி செலவு பண்ணாதீங்க, உங்களை நம்புங்க. இல்லை ஏதாச்சும் நம்பிக்கையான ஆளை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். கேது ஏழில் இருப்பதினால் உடன் இருப்பவர்களை பற்றி புரிதல் மேம்படும். கூட இருக்கிறவங்க பற்றி நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க, அவன் நல்லவனா கெட்டவனா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சிருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. இதற்குண்டான வழிபாடு என்ன கேட்டீங்கன்னா, அருகில் இருக்கும் ஆஞ்சநேயருக்கு பஞ்சமுக தீபம் ஏற்றி தரிசித்து வர மன அமைதி கிடைக்கும். நமது சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீனராசி நேயர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.